சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மைக்ரோ பிளாக்கிங் ஸ்டார்ட் அப் நிறுவனமான கூ சமூக வலைதளம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது. பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் சேவை வழங்கி வந்தது. இந்தியாவில் Twitter தளத்துக்கு மாற்றாக கூ சமூக வலைதளம் பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் Twitter நிறுவனத்துடன் மத்திய அரசுக்கு பிரச்சனை ஏற்பட்ட சமயத்தில் பல மத்திய அமைச்சர்களும் மத்திய அரசின் பல துறைகளும் கூ வலைதளத்தை பயன்படுத்தின. இந்தியாவில் உருவான கூ தளத்துக்கு பல தரப்பிலிருந்தும் ஆதரவு கிடைத்தது. அதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆறு கோடி முறை கூ வலைதளம் டவுன்லோட் செய்யப்பட்டு பெரும் வளர்ச்சியை கண்டது. கூ தளம் புகழின் உச்சத்தில் இருந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு கோடி மாதாந்திர ஆக்டிவ் யூசர்களும் ஒன்பதாயிரம் விஐபி யூசர்களும் இருந்தனர். இருப்பினும் நாளடைவில் நிதி நெருக்கடி, நிறுவனத்தின் சந்தை நிலவரம், தொழில்நுட்ப சேவைகளை வழங்குவதற்கான பராமரிப்பு செலவு, பார்ட்னர்ஷிப் பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட பின்னடைவு உள்ளிட்ட காரணங்களால் கூ நிறுவனத்தின் செயல்பாடு ஸ்தம்பித்து வந்தது. இதனால் கடந்த ஆண்டு கூ தளத்தின் யூசர்கள் எண்ணிக்கை கடுமையாக சரிய துவங்கியது. நிதி நெருக்கடி காரணமாக ஊழியர்களின் எண்ணிக்கையும் படிப்படியாக குறைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஏப்ரலில் முப்பது சதவீத ஊழியர்களை அந்நிறுவனம் பணி நீக்கம் செய்தது. நிறுவனம் நீண்ட நாள் தாக்குப்பிடிக்காது என அப்போதே பலரும் கருத்து கூறினர். சமீபத்தில் டெய்லி ஹண்ட் நிறுவனமுடனான ஒப்பந்தம் தோல்வியடைந்ததாக தகவல் வெளியான நிலையில் தற்போது கூ சமூக வலைதளம் மூடப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்நிறுவனத்தின் இணை நிறுவனர் மயங்க் பிடவட்கா கூறியதாவது: முன்னணி ஊடக நிறுவனத்துடன் இணைந்து செயல்படும் வாய்ப்புகளை ஆராய்ந்தோம். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. கூ செயலி தொடர்ந்து செயல்பட பெரும் முதலீடு தேவைப்படுகிறது. ஆனால் அதற்கான வழிகள் ஏதும் இல்லை. எனவே கூ சேவையை நிறுத்தும் முடிவை மிகவும் வருத்தத்துடன் எடுத்திருக்கிறோம் என மயங்க் தெரிவித்துள்ளார்.